வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran Lane, Navabathkhana Street, Madurai. வந்தால் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூணில் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து வரும். இதே சந்தில் நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்னைக்கு நான் வீடியோவில் ஸ்பெஷலாக காட்ட போகிறேன் ஜாயிண்ட் சாரி ஸ்பெஷல் வீடியோ இருக்கு. எண்பது ரூபால ஒரு இரநூறுவா ரேஞ்சோட காட்டுறேன். நியூ கலெக்ஷன் ஃபுல்லாக கட்டு கட்டு தான் வரும். நான் ஒரு ஒரு சாம்பிளிங் காட்டுறேன், ஒரு ஒரு ஐட்டம். இங்கே பாருங்க, சோப்பியா ஜாயிண்ட். இது வந்து ரீனியல் குவாலிட்டியில் சூப்பராக இருக்கும் பாருங்க. பத்து பீஸ் பேக்கிங் இருக்கும். கட்டு கட்டு தான் வரும். பத்து பீஸ் இருந்தால் பத்து பீஸ் இப்படி கட்டாக தான் வரும். சிங்கிள் பீஸ் தரமாட்டேன் பார்த்துக்கங்க. இதே ஆன்லைனில் கூட கட்டு கட்டு தான் இருக்கும். நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணோம், நேராக வந்து ஒரு கட்டு கூட வாங்கிட்டு போகலாம். நீங்கள் சிங்கிள் கட்டு கூட வாங்கிட்டு போகலாம். இது ரேட் வந்து எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ். ஜாயிண்ட் இருக்கும்ல, ஜாயிண்ட் சாரி எண்பது ரூபா. பூனம் ஜாயிண்ட் சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து எண்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட். ஃபுல்லாக பண்டல் பண்டலாக சேல்ஸ் இருக்குங்க பாருங்க. இதில் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு கலர் பாருங்க. டிசைன் கலர் பக்காவாக இருக்கும். இது வந்து எண்பது ரூபா ஜாயிண்ட், நல்லா சேல்ஸ் இருக்கு. அடுத்து வந்து நான் மால்குடி காட்டனில் காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் பத்து பத்து பீஸ், அஞ்சு அஞ்சு பத்து பதினஞ்சு பீஸ் கட்டு பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. நூற்றி பதினஞ்சுல பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேங்க பாருங்க. இது இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் ஜாயிண்ட். நூற்றி பதினஞ்சுல இப்படி சூ எவ்வளோ சூப்பராக இருக்கு நீங்க பாருங்க. இது வந்து பல்லு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது வந்து சேலை, இது ஜாயிண்ட் தெரியாத மாதிரி ரெண்டு ஜாயிண்ட்ல வந்து ரெண்டு ஸ்டிச் இருக்கு. நல்லா அழகா ஜாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. இது பிளவுஸ் வித் பிளவுஸோட இருக்கும். ரேட் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. கட்டு கட்டு தான் இருக்கும் பேக்கிங், சிங்கிள் கட்டு வராது. நெக்ஸ்ட் வந்து கிரேப் ஜாயிண்ட், சில்கி கிரேப் பாருங்க. இதுலேயே பத்து பத்து பீஸ் பேக்கிங். ரேட் வந்து நூற்றி பதினெட்டு ரூபா. கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கும் கலர். இது நான் வந்து சாம்பிளுக்காக ஒரு பத்து கட்டு தரேன். ஃபுல் பண்டல் பண்டலாக இருக்கு ஸ்டாக்கிங் பாருங்க. ஹெவி கிரேப் இருக்கும், நல்லா குவாலிட்டியான ஐட்டம் தான் இருக்கும். ரேட் வந்து நூற்றி பதினெட்டு ரூபா. இது வந்து கிரேப் ஜாயிண்ட். கிரேப் ஜாயிண்ட்ல வந்து ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து சுப்புல லக்ஷ்மியில் வந்து வாங்கலைங்க பாருங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது, கட்டு கட்டாக இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். அடுத்து பாருங்க, சிப்பான் ஜாயிண்ட்.
சிப்போன் ஜாயிண்ட் வந்து ஸ்பெஷல் ரேட் போட்டு தரேன். ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா. இங்கே பாருங்க, டிசைன் வந்து அழகாக இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஓன்லி ஃபோர். இங்கே பாருங்க, இதுலேயே கட்டு பாருங்க நீ, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கும் கட்டு பாருங்க. ம் டிசைன் சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, நூறுரூவாக்கு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது கட்டு. ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டு கட்டு தான் வரும். பாருங்க, ஃபுல்லாக கட்டு கட்டாக தான் வரும். சிங்கிள் பீஸ் வராது. முதலே சொல்லிடுறேன், இதில் அஞ்சு கொடுங்க தரமாட்டேன். கட்டு கட்டு தான் கொடுப்பேன். கட்டில் வந்து அஞ்சு இருந்தால் அஞ்சு கொடுப்பேன், பத்து இருந்தால் பத்து கொடுப்பேன், பதினஞ்சு இருந்தால் பத் பதினஞ்சு தான் வரும். சிங்கிள் பீஸ் ஒரே வராது. அடுத்து வந்து வெயிட்லெஸ் ஜியோ, ஜியோ குவாலிட்டியில் சாஃப்ட் பூனம் நூற்றி முப்பது ரூபா. பாருங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுலேயே பத்து பத்து பீஸ் பேக்கிங் தான் வரும். பாருங்க, இது பாருங்க, டிசைன் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு. டிசைன் குவாலிட்டி அழகாக இருக்கும். ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா. பாருங்க, இதுலேயே கட்டு கட்டு தான் வரும். ஆ நூற்றி முப்பது ரூபா. டிசைன் பக்காவாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, ஃபேன்சி ஜாயிண்ட். இதுலேயே கட்டு கட்டு தான் வரும். இதே ரேட் வந்து நூற்றி முப்பது. ஃபுல்லாக சாட்டின்னு ஹெவி ஹெவி குவாலிட்டி ஃபுல்லாக பாருங்க, பெரிய பெரிய போர்டர் வச்சது இது மாதிரி குவாலிட்டி. ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி. கட்டு கட்டு தான் வரும். பாருங்க, ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் சூப் லக்ஷ்மியில் வந்து வாங்கலாம். இது வந்து நூற்றி முப்பது ரூபா ஜாயிண்ட், ஒன் தேர்ட்டி. பாருங்க, நூற்றி முப்பது ரூபா ஜாயிண்ட் இது, ஒன் தேர்ட்டி ருபீஸ். கட்டு கட்டு தான் வரும், சிங்கிள் பீஸ் வராதே. முதே சொல்லிடுறேன், ஃபுல்லாக கட்டு கட்டாக தான் வரும். பாருங்க, ஒன் தேர்ட்டியில் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, சாஃப்டாக இருக்கும். பத்து பத்து பீஸ் பேக்கிங் தான் இருக்கும். சிங்கிள் கட்டு கூட வராதுங்க. பாருங்க, பத்து டு பத்து பீஸ். இது வந்து சாம்பிளுக்காக காட்டுறேன். நேரே வந்து பார்த்தா ஃபுல் வெரைட்டிஸ் பார்க்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு எவ்வளோ வெரைட்டிஸ் வேணும் பார்க்கலாம். ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
இது எல்லாமே தச்சதா?
தச்சு ஓட தான் இருக்கும்,
எல்லாமே எல்லாமே தச்சு தான்.
எல்லாமே தச்சு ஓட தான் இருக்கும். நீங்கள் அவ்வளோதான். ஒரு தையல் நீங்கள் நீட்டாக வேணும் போடலாம் ஒரு தையல். அடுத்து பாருங்க, பிராசோ ஜாயிண்ட் இரநூறுவா, டூ ஹண்ட்ரட். இது வந்து ஹெவி குவாலிட்டி, தச்சு ஓட தான் இருக்கும். பட் கட்டு கட்டு தான் வரும். இங்க பாருங்க, கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். இங்க பாருங்க, மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இது வந்து ஜாயிண்ட்ல வந்து கட்டு கட்டாக தான் வரும், சிங்கிள் பீஸ் வராது. ஏன்னா கட்டு கட்டு பத்து பத்து பீஸ் பேக்கிங் தான் வரும். இங்க பாருங்க, கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். பாருங்க,
இது எவ்வளோ?
இரநூறு, டூ ஹண்ட்ரட் பிராசோ ஜாயிண்ட். பாருங்க, ஃபுல்லாக நியூ குவாலிட்டி தான் இருக்கும், நியூ ஐட்டம் தான் இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் என்ன மாடல் சேல்ஸ் இருக்கு, இது மாடல்லே தான் ஜாயிண்ட் இருக்கும். நல்லா சேல்ஸ் இருக்கு. நீங்கள் மதுரை வந்து பாருங்க, இன்னும் நிறைய ஜாயிண்ட்ல வெரைட்டிஸ் இருக்கு. இதை சாம்பிளுக்காக தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் ஃபுல் ஸ்டாக் இருக்கும். வாங்க எடுக்கும்.